வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் ஒரு கிறிஸ்டி பார்க்க போகிறோம். என்ன கிறிஸ்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கீழடி அகழ்வாராய்ச்சி அதனுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், கீழடி அகழ்வாராய்ச்சி அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து யோசிக்க தோணும். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமையும். வாங்க நாங்கள் கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, சிந்து கங்கை நதிக்கரை நாகரிகத்திற்கு வந்து பின் இரண்டாம் நிலை நகர நாகரிகங்கள் வந்து தமிழகத்துல தோன்றவில்லை என்ற அந்த கருத்துக்கள் வந்து மாறாய்தான் சுமார் வந்து இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய வகைக்கரை நாகரிகம் சிறந்து விளங்கியதற்கான சான்றுகள் வந்து தான் இந்த கீழடி அகழ்வாய்வுல வந்து கிடைத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. வகை நதியின் தென்கரையில வந்து மதுரையில இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில தான் அமைந்துள்ள இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த கீழடி கிராமம் வந்து பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்துல அமைந்திருக்கிறது.
ஆம்.
அதாவது தமிழகத்துல அமைந்துள்ள அகழ்வாய்வுகளிலேயே இதுதான் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து நடைபெற்ற அகழ்வாய்வாகவும் இருக்கிறதா. அதாவது இங்கு வந்து நாற்பதிற்கும் மேற்பட்ட குழிகள் வந்து தோண்டப்பட்டு நடத்தப்பட்டு வந்த இந்த அகழ்வாய்வுல தான் சங்க கால மக்களின் தொல் எச்சங்கள் அதிக அளவுல வந்து கிடைத்திருக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கிய பாடல்கள்ல வந்து காணப்படும் பொருட்கள் அனைத்துமே வந்து இங்க காணப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறதா. வரலாற்று ஆய்வாளர்களுக்கும் சங்கத்தமிழ் ஆர்வலர்களுக்கும் வந்து ஒரு மகிழ்ச்சியுடன் வந்து தெரிவிக்கின்றார்களாம். அதாவது கீழடி அகழ்வாராய்ச்சி வந்து உட்புற காட்சிகள் வந்து சிலப்பதிகாரம், பரிபாடல், மதுரை காஞ்சி போன்ற இலக்கியங்கள்ல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கும் கல்மணிகள் மட்டுமே வந்து அறுநூறுக்கு கிட்ட வந்து கிடைத்திருக்கிறதாம். முத்துமணிகள், பெண்களின் வந்து கொண்டை ஊசிகள், அது மட்டும் இல்லாமல் பெண்கள் விளையாடிய சில்லு தாயக்கட்டை, சதுரங்க காய்கள், சிறு குழந்தைகள் விளையாடிய சுடும் மண் பொம்மைகள் ஆகிய அந்த சங்க காலம் குறிப்பிடும் பல தொல்பொருட்களும் வந்து இங்கு வந்து அதிக அளவில் வந்து கிடைத்திருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. அதே போலதான் இங்கு கிடைத்துள்ள வந்து நூல் வந்து நூற்றிற்கும் தக்கிலி அப்படின்னு சொல்ல அக்கால மக்கள் வந்து நூல் நூற்று ஆடை வந்து நெய்து அணிந்து வாழ்ந்திருப்பதையும் உறுதி செய்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. பட்டினப்பாளையில வந்து குறிப்பிடப்படும் சுடுமண் உரைக்கேணிகளும் இங்கு வந்து கிடைத்திருக்கிறதாம். சுட்ட செங்கற்களால் வந்து கட்டப்பட்ட வீடுகளின் அருகே வந்து இந்த கேணிகள் வந்து அமைக்கப்பட்டிருந்ததாம். அதுக்கு அதிக அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செங்கல் வீடுகளும் வீடுகளின் மேற்கூரையில வந்து ஓடுகள் வேயப்பட்டிருந்ததையும் வந்து இங்கு கிடைத்துள்ள சான்றுகளின் மூலம் வந்து உணர முடிகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குடிநீர் தேவைக்காகவும் வீட்டின் பிற பயன்பாடுகளுக்காகவும் உரை கிணறு தோண்டும் முறை வந்து சங்க காலம் முதல் அண்மை காலம் வரை வந்து இருந்து வருகிறது. சங்க இலக்கியமான அதாவது பத்து பாட்டுல வந்து பட்டினப்பாலை என்ற நூலில் வந்து பூம்புகார் நகரத்துல வந்து ஒரு பகுதியில தான் உரைக்கிணறுகள் இருந்தது. அதை பற்றியும் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஆம்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் மட்டுமே ஒரு டன் அளவிற்கு கருப்பு சிவப்பு மட்கல ஓடுகள் வந்து கிடைத்துள்ளதாம். பல ஓடுகளில் வந்து தமிழ் பிராமி எழுத்துக்கள் வந்து பொறிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருமலை மலைக்கொழுந்தீஸ்வரர் கோவிலில் தான் தமிழ் பிராமி கல்வெட்டுக்கள் வந்து இருப்பது வந்து குறிப்பிடத்தக்கதாகவும் சொல்லப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்து மக்களின் வந்து வாணிக தொடர்பையும் வந்து வணிக சிறப்பையும் வந்து நமக்கு உணர்த்துகிறதுன்றே சொல்லலாம். வரலாற்றின் தொடக்க காலத்திலேயே வந்து செங்கல் கட்டி சான்றுகள் வந்து கிடைப்பது வந்து மிகவும் வந்து அரிது. ஆனால் இங்கு அதிகளவு பார்த்தீங்கன்னா செங்கல் கட்டிடங்கள் வந்து இருந்துள்ளது ஒரு ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. சங்க காலத்துல வகை நதியின் வலது கரையில தான் பண்டைய வணிக பெருவழி பாதை இருந்துள்ளதாகவும், மதுரையில இருந்து ராமேஸ்வரம் அகல் குளம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாரி அகலன் குளம் என்ற துறைமுக பட்டினத்திற்கு வந்து கீழடி திருப்புவனம் அப்படின்ற வழியாகத்தான் பாதை இருந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மதுரைக்கு அருகாமையில தான் இந்த ஊர் வந்து வணிக நகரமாகவும் இருந்துள்ளது.
ஆம். ஆம்.
அதாவது பார்த்தீங்கன்னா சங்க காலத்துல கட்டிடங்களே இல்லை என்ற கூற்றத்தான் இந்த அகழாய்வு வந்து மாற்றி அமைத்திருக்கிறதுன்றே சொல்லலாம். கீழடியில வந்து கண்டறியப்பட்டுள்ள இந்த கட்டிடங்கள் மூலம் வந்து ஒரு நாகரிக அதாவது நகர நாகரிகம் இருந்ததற்கான அத்தனை அடிப்படை ஆதாரங்களும் வந்து கிடைத்திருக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இதுவரை நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியில வந்து சுடுமண் முத்திரை வந்து கிடைத்தது. இதுவே வந்து முதல் முறை அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. இன்றைய ஹிஸ்டரி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.